பாலை தள்ளி இப்போ தான் காய் ஆய வெளிக்கிட்டேன்.
ஓலையை காட்டி.
நான் இப்போ இந்த தென்னையை வச்சு கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் ஆகுது. இப்போ தான் எல்லாம் நல்லா காய்க்கிற பாலை வந்து போன வருஷம் ஃபுல்லாக தேங்காய்ஞ்ச மரங்கள் இந்த முறை கடும் வறட்சியால் இப்படி எல்லாம் பட்டு எனக்கு ஒரு 20-25 பிள்ளைகிட்ட ஃபுல்லாக படு நிலையாக போயிருக்கு. இங்கே பாருங்க, இந்த தென்னையெல்லாம் இருக்கிற மாதிரி இப்படி இப்படி தான் காயெல்லாம் வந்துட்டு இங்கே இந்த நிலைமைக்கு இருக்க எல்லாம் வந்து. ஆகையால் எனக்கு வாழ்வாதாரமும் இதுதான். இந்த வாழ்வாதாரங்கள் எல்லாம் இல்லாமல் போகுது. இன்றைக்கி தென்னையோட விலை எவ்வளோ? ஒரு கிலோ வந்து 130 140 ரூபா கிலோ கணக்கில் எடுக்கிறாங்க. தென்னையால் எவ்வளோ பிரயோசனம். இனி நான் இப்படி ஒரு தென்னையை உண்டாக்கி எடுக்க இன்னும் ஒரு 10 வருஷம் எனக்கு தேவை. எவ்வளோ எந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ கஷ்டத்தை நான் அனுபவிக்க வேண்டியிருக்கு.
ரைட்.
நான் கண்டாவளை பிரதேசத்தில் தர்மபுர கிராமத்தில் வசிக்கிறேன். எனக்கு இப்போ 64 வயதாகுது, 65 வயதாகுது. நான் இந்த தென்னை வச்சு இப்போ கிட்டத்தட்ட 8-10 வருஷம் ஆகுது. எனக்கு போன வருஷமும் தேங்காய்ஞ்சி நல்ல பலன் பெற்றேன். நான் இதில் என்னால் முடிஞ்ச அளவு தண்ணி இறைச்சி இறைச்சி களைச்சி போயிட்டேன். இனி இப்போ கிணத்துலையும் தண்ணி இல்லை, சரியான கடும் வறட்சியாக போச்சு. ஆகையால் என்ற தென்னைகள் முழுக்க இப்படி பாலடைஞ்சு இவ்வளவு இதாக அரசாங்கம் எனக்கு ஒரு நட்டையிட வழங்க வேணும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதோடு இந்த தென்னை அபிவிருத்தி சங்கமும் வந்து இதுகளை பார்த்து இதுக்கான நடவடிக்கைகளை எடுத்தரும்படி அவர்களையும் தாழ்மையுடன் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு இங்கே உள்ள கிராமங்கள் எனக்கு மட்டுமில்லை, தர்மபுர கிராமத்தில் கண்ண வீடுகளுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. எல்லாரும் வறிய குடும்பங்கள், இதுகளை வச்சு தான் சீவிக்கிறது. அதுகளோட வாழ்வாதாரம் இதுதான். ஆகையால் இதுகளுக்கான சகல இதுகளையும் அரசாங்கம் மேற்கொள்ள வேணும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
இவ்வாறான செயல்பாட்டிலே இந்த 7-8 வருட காலம் வைக்கப்பட்ட தென்னையில் இப்போ தான் பாளையிட்டு காய்ச்சி கொண்டிருக்கிற காலத்தில் இனி வர காலங்களில் தேங்காய் இருக்குமோன்ற ஒரு செயல்பாடாக தெரியாமல் இருக்குது. காரணம் என்னென்னு சொன்னால், இப்போதைய சூழ்நிலை தேங்காய் ஒரு கிலோ கணக்கில் இப்போ தேங்காய் கொள்முதல் செய்யப்பட்டு கொண்டிருக்குது. சந்தையில் கூட ஒரு தேங்காய் 100 ரூபாய் 90 ரூபான்ற ரீதியில் போய் கொண்டிருக்கின்றது. நாங்கள் ஒரு 3 வருட காலத்துக்கு முன்பு 40 ரூபா, 20 ரூபா, 30 ரூபாய்க்கு எடுத்த தேங்காய் இப்போ நாங்கள் 90 ரூபாய், 100 ரூபாய்க்கு வேண்டக்கூடிய நிலைப்பாடு. இந்த நாட்டின் பொருளாதார நிலையில் மக்கள் சரியாக கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். ஆகவே இந்த தென்னம்பிள்ளையில் பார்வையிட்டு இப்படியான அந்த தென்னம்பிள்ளையில் பார்வையிட்டு இவங்களை தென்னை செய்கையாளர்களை பார்வையிட்டு அவர்களுக்கு ஊக்குவிப்பு செய்யுமாறு அவர்களுடைய மனநிலை சரியாக பாதிக்கப்பட்டு இருக்கின்றது. இவ்வளோ காலம் தென்னையை வளர்த்து இவ்வளோ ஒரு வளர்ச்சியை காணும்போது அவர்கள் மனமெல்லாம் மனசுடைந்து சரியான முறையில் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு நல்ல விடயங்களை சொல்லி அவர்களுக்கான அந்த ஊக்குவிப்புகளை செய்யுமாறு உங்களை மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.